ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. பத்திரிக்கை துறையில் ஆர்வம் மிக்கவர்களா நீங்கள்? இதோ உங்களுக்கான ஒரு அரிய வாய்ப்பு. அட ஆமாங்க, ஆனந்த விகடன் வருட வருடம் ஓராண்டு கால இலவச பயிற்சியை கொடுத்துட்ருக்காங்க. சரி, அப்படி என்னென்ன பயிற்சி கொடுக்குறாங்கன்னா, ரிப்போர்ட்டருக்கு, ஃபோட்டோகிராஃபருக்கு, இல்லை இல்லை நான் நல்லா படம் வரைவேன்னா அவங்களுக்கு, வீடியோ எடிட்டருக்கு, ஆங்கருக்குன்னு பயிற்சி தந்துட்டுருக்காங்க. இந்த வாய்ப்பை நீங்கள் தவற விட்டுறாதீங்க நண்பர்களே. சரி, இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னா, நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடியில் இருக்க பயோ லிங்கை டச் பண்ணி அதில் கொடுத்துருக்க தலைப்பில் ஏதேனும் ஒரு தலைப்பை 4 பக்கங்களுக்கு நீங்கள் கட்டுரையை எழுதி அனுப்பலாம். இந்த முகவரிக்கு அனுப்புங்க. ஆனந்த விகடன் 757 அண்ணா சாலை, சென்னை அப்படிங்கிற முகவரிக்கு அனுப்பலாம். இல்லை இல்லை என்னால் போஸ்ட்லாம் பண்ண முடியாதுன்னா அதே லிங்கை டச் பண்ணி ரிஜிஸ்டர் நவுன்னு கொடுத்து நீங்கள் ஆன்லைன்லேயும் விண்ணப்பிக்கலாம். இப்படி விண்ணப்பிச்சுக்கலாம். இந்த வாய்ப்பை நீங்கள் தவற விட்டுறாதீங்க. தவற விட்டுட்டீங்கன்னா அப்புறம் வருத்தப்படுவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு படி முன்னேறலான்னு நீங்கள் நினச்சி இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் மட்டும் பயன்படுத்தின போதுமா, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிவிட்டு நம்முடைய ஐடியும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் RJ சின்னா.